இரண்டாம் தவணை பரீட்சைகளை நிறைவு செய்த வண்ணம் உற்சாகமாகவே இன்றைக்கு பாடசாலைக்கு வந்திருக்கிற உங்க எல்லாருக்கும் காண்றதுல சந்தோஷம். ஒளிவாங்கி மீதும் ஒரு வகை காதல் கொண்டு பாடசாலை நாட்கள்ல காலை கூட்டங்களை தொகுத்து வழங்கிய அந்த பசுமையான நினைவலைகளை அப்படியே மீட்டிக்கொண்டு மீண்டும் ஒரு நீண்ட நாட்களுக்கு பிறகு அதே வீட்டுல அதே இடத்துல அதே மாதிரியான ஒரு ஒளிவாங்கிய கையில தூக்கிக்கிட்டு அதே வாசனையோட உங்க எல்லார் முன்னிலையும் பேச கிடைச்சதுல மட்டற்ற மகிழ்ச்சி. நண்பர்கள் அப்படிங்கிறவங்க யாரு? நண்பர்கள் எப்படி இருக்கணும்? நண்பர்கள் எப்படி இருந்தா அவங்கள நல்ல நண்பர்கள் என்று சொல்லுவோம், நண்பர்கள் எப்படி இருந்தா அவங்கள கூடாத நண்பர்கள் என்று சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சமூகத்துல சில நியதிகள் இருக்கு. அந்த நியதிகளோட அடிப்படையில அந்த நியதிகளுக்கு உள்ள வந்தா அவங்கள நல்ல நண்பர்கள் என்றும், அந்த நியதிகளை விட்டு தூரம் போனா அவங்கள கூடாத நண்பர்கள் அப்படின்றும் சொல்லுவோம். நண்பன்ல ஏதுமா நல்ல நண்பன் கெட்ட நண்பன், நண்பன்னாலே நல்லவன் தானே அப்படிங்கிற ஒரு புரிதல் நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். ஆனாலும் கூட நம்ம வாழ்க்கையோட போக்கை தீர்மானிக்கிறதுல, நம்ம வாழ்க்கையோட போக்குகளை திசை திருப்புறதுல நண்பர்களினுடைய பங்கு முக்கியமான ஒரு ரோலை பிளே பண்ணுது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. எதுக்காக இந்த நிகழ்ச்சியில வந்து நண்பர்களை பத்தி பேச வேண்டி இருக்குது அப்படிங்கிறத சற்று முன்னர் ரஃபீல் சேர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு வழங்கப்படக்கூடிய இந்த ஒயிட் போர்டுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த ஒயிட் போர்ட்ல எங்கட நிதின்னு சொல்லி எதுவுமே இல்லை. இந்த நிதியை வழங்கினவங்களுக்கும் இந்த பாடசாலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த நிதியை வழங்கினவங்க இந்த ஊரை சேர்ந்தவங்களும் இல்லை. அப்ப எப்படி இந்த ஒயிட் போர்ட்ஸ் இங்க வந்தது அப்படின்னு சொன்னால், எனக்கு பரிச்சயமான ஒரு நண்பர், அவங்க Colombo ல இருக்கிறாங்க. அந்த நண்பர் குழுவுல அவங்களோட செட்ல, அதாவது இப்போ ஒரு 4-5 பேர் சேர்ந்தா நம்ம அதை சொல்லுவோம் செட்டு, பஜாரு, நண்பர் குழு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த நண்பர் குழுவுல ஒரு சகோதரனை, ஒரு நண்பனை, ஷேக் அக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நண்பர் பைக் ஆக்சிடென்ட் ஒண்ணுல இறையடி சேர்றாரு. அந்த இறையடி சேர்ந்த நண்பனினுடைய மறுமை வாழ்வு சிறக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட அந்த நண்பர்கள் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சதக்கத்துல் ஜாரியாவாக தான் இது இருக்கு.
பொதுவா நண்பர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நான் ஆரம்பத்துல லேசா சொன்னேன் இல்லையா? ஒரு பாசிட்டிவான வைபை தரக்கூடிய, நம்மளை நல்வழிப்படுத்தக்கூடிய, முக்கியமா தப்பு செஞ்சா அதுக்கு ஒரு ஹோப் தந்து மோட்டிவேட் பண்ணாம அதை தடுத்து நீ இது செய்யறது பிழை அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய நண்பர்கள் நம்ம கூட இருந்தா நிச்சயமாக நாங்க அதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க நம்மளை வழி தவற விட மாட்டாங்க. இன்னும் ஒரு சைடு ஒன்று இருக்கு நண்பர்கள்ல, ஒருத்தனை எப்படி வழி கெடுக்கிறது, அவன் ஒரு பாவனைக்கு ஒரு போதைக்கு அடிமையானா தாண்ட நண்பனையும் அப்படியே இழுத்துட்டு போறது, அவன் பயன்படுத்தக்கூடிய அவன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட பழக்கங்களை அந்த நண்பர்களுக்கு மோட்டிவேட் பண்ணி அவனையும் செய்ய வைக்கிறது, அவனும் சீரழிஞ்சி நண்பர்களோட வாழ்க்கையும் சீரழிக்கக்கூடிய இன்னும் ஒரு டைப்பும் இருக்கு. பொதுவாகவே நாங்க பார்த்திருப்போம், நண்பர்கள், நல்ல நண்பர்கள் சொல்லக்கூடிய நண்பர்கள் வந்து நமக்கு பாசிட்டிவான வைபை தந்து நாங்க தப்பு செஞ்சா அதை சுட்டி காட்டி நாம விழும்போதெல்லாம் நம்மளை தூக்கி விடக்கூடிய தோள் கொடுக்கக்கூடிய தோழன் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஆனா இந்த உலகத்துல நம்மளுக்கு சப்போர்ட் பண்றதை தாண்டி நாம மரணித்த பிறகும் நம்மளுடைய வாழ்க்கை அல்லாஹ் கிட்ட அந்த மறுமை வாழ்வு வந்து சிறக்கணும் அப்படின்னு யோசிச்ச இந்த நண்பர்கள் நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு முன்மாதிரியாக தெரியுறாங்க. அந்த நண்பர்களினுடைய செயல் உண்மையிலேயே ஒரு நட்புக்கான காவியம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரியான செயல் ஒன்றுதான் அந்த சகோதரர்கள் செய்திருக்கிறாங்க. எனவே அந்த உதவியை செஞ்ச அந்த சகோதரர்களுக்கு நாங்க செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த சகோதரனுக்காக, இழந்த அந்த நண்பனுக்காக நாங்க வந்து பிரார்த்திக்கிறது, எங்களுடைய பிரார்த்தனைகள்ல அந்த நண்பனை இணைத்துக் கொள்வது. அதே நேரம் இந்த ஒயிட் போர்ட்ல எழுதப்படக்கூடிய எழுத்துக்கள், இதனூடாக பெறக்கூடிய நன்மைகள் வந்து நிலையான தர்மமாக அந்த சகோதரனுக்கு போகணும் அப்படிங்கிறதும் இந்த உதவியை செய்யறவங்களை வந்து எதிர்பார்ப்பாக இருக்கு. எனவே இந்த ப்ரொஜெக்டை வந்து நாங்க வெறுமனே கையை மட்டும் காட்டி விட்டோம். அவங்க ஒரு உதவியை செய்ய ரெடியா இருந்தாங்க. அப்ப எங்க செய்யறது அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது என்னோட தனிப்பட்ட லிங்க்ல இருக்கிற ஒரு பரிச்சயமான ஒரு நண்பர்கிட்ட நான் கையை காட்டி விட்டது தான் வந்து தில்லையடி முஸ்லிம் மகா வித்தியாலயம். எனவே தில்லையடி முஸ்லிம் மகா வித்தியாலயத்துல இப்படி ஒரு தேவை இருந்தது அப்படிங்கிறதால அதை நான் கையை காட்டி விட்டதால இன்னைக்கு இந்த ப்ரொஜெக்ட் வந்து இங்க வந்திருக்கு. ஸோ அது மட்டும்தான் நாங்க செஞ்ச உதவியை தவிர இது முழுவதுமாக வேறொரு நண்பர் குழு வந்து அவங்களோட ஒரு நல்ல நண்பனை இழந்துட்டாங்க, கூட இருந்து கூட அழுது கூட சிரிச்சு கூட பழகி கூடவே இருந்த ஒரு நண்பனின் இழப்ப அவன் இறந்துட்டான் அப்படின்னு அவனை விட்டுறாம அவனுடைய மறுமை வாழ்வு சிறக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு உதவிய ஒரு நிலையான தர்மத்தை செஞ்ச அந்த சகோதரர்களுக்கு நாங்க பிரார்த்திப்போம். அதே நேரம் இந்த ஒயிட் போர்டை தரும்போது அவங்க இந்த நியூஸையும் வந்து இந்த செய்தியையும் எதுக்காக இவங்க வழங்குறாங்க அப்படிங்கிறத கன்வே பண்ணிட்டு, அதே நேரம் இதை பாதுகாப்பாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் அலிஃபரினூடாக சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏன்னா சில நேரங்கள்ல வழங்கப்படுற சில சொத்துக்கள் வந்து சரியாக பயன்படுத்தப்படுறதில்லை. சில நேரங்கள்ல அதை ஓப்பன் கிளாஸ்ல யூஸ் பண்ணக்கொள்ள, அல்லது மழையில நனைய விடக்கொள்ள, அல்லது சரியா மெயின்டைன் பண்ணாம இருக்கும்போது அது சில நேரங்களில் சிதைவடையக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்கும் இல்லையா? இப்ப அதனால அந்த செய்தியையும் அவங்க கன்வே பண்ண சொல்லியிருந்தாங்க. எனவே இந்த ப்ரொஜெக்டை இதுக்குள்ள எடுத்துட்டு வர்றதுக்கு பாடசாலை நிர்வாகமும் சப்போர்ட் பண்ணியிருந்தது. முக்கியமா நலீம் சார், அதே மாதிரி அஸ்கி சார், ரசீம் சார், அதே மாதிரி அடிஃபரின் ஊடாகத்தான் இந்த ப்ரொஜெக்ட் இங்கே வந்திருந்தது. ஸோ இந்த ப்ரொஜெக்டை இங்கே கொண்டு வரதுக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
தரஜதஹு ஃபில் மஹ்தியீன வஹ்லுஃப்ஹு ஃபீ அகிபிஹி ஃபில் காபிரீன வஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. இறைவா, இக்ராமை மன்னிப்பாயாக, நேர்வழி பெற்றவர்களுடன் சேர்த்து இவரது தகுதியை உயர்த்துவாயாக, இவர் விட்டு சென்றவர்களுக்கு நீ பொறுப்பாளனாவாய் ஆவாயாக. அகிலத்தின் அதிபதியே, இவரையும் எங்களையும் மன்னிப்பாயாக, இவரது மண்ணறையை விசாலமாக்குவாயாக, அதில் இவருக்கு ஒளியை ஏற்படுத்துவாயாக. வஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.